ஜோதிட ரீதியாக ஒருவருடைய ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்திற்கு நான்காம் பாவத்தை கொண்டு அறியக்கூடிய சில விஷயங்களை பற்றி உங்களிடம் விளக்கி வரக்கூடிய நான் இன்று சொந்தமாக ஒரு வீடு மனை யோகம் யாருக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் பலமாக இருக்கிறது என்பதனை பற்றி ஒரு சில கருத்துக்களை உங்களிடம் முன்வைக்க உள்ளேன். இன்றைய போட்டிகள் நிறைந்த உலகில் ஒருவருக்கு சின்னதாக ஒரு வீடு மனை வாங்குவது என்பது ஒரு எட்டாக்கனியாக இருக்கிறது. அந்த வீடு யோகம் மனை யோகம் அமைவதற்கெல்லாம் பூர்வ ஜென்மத்தில் நமக்கு ஏதாவது ஒரு புண்ணியம் இருந்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஜாதக ரீதியாக ஒரு பலமான அமைப்பு இருந்தால்தான் அந்த சொந்த வீடு யோகம், வாகன யோகங்கள், பூமி மன யோகம்லாம் ஏற்படும். ஒருவருக்கு சொந்த வீடு அமைவதற்கான அமைப்புகள் எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருந்தால் அமையும் என பார்க்கின்ற பொழுது ஜென்ம லக்னத்திற்கு நான்காம் பாவத்தை கொண்டு சொந்த வீடு யோகத்தை பற்றி தெல்ல தெளிவாக அறியலாம். அதாவது நவகிரகங்களிலே பூமிக்காரன் என வர்ணிக்கப்படக்கூடியவர் செவ்வாய் ஆவார். செவ்வாயானவர் ஒருவர் ஜாதகத்தில் பலமாக அமையப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பூமி யோகம் உண்டு கண்டிப்பா. பூமி காரகன் செவ்வாய் என்ற காரணத்தினால் செவ்வாய் ஒருவர் ஜாதகத்தில் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அவருக்கு கண்டிப்பாக பூமி யோகம் மன யோகம் உண்டாகும். அதாவது எங்காவது ஒரு இடத்தில் அவர்களுக்கு கண்டிப்பாக பூமி யோகம் கண்டிப்பாக இருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் நான்காம் வீட்டு அதிபதியும் செவ்வாயும் பலம் பெற்றிருந்தால், நான்காம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் செவ்வாயானவர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும், நான்காம் அதிபதி கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் அமையப்பட்டிருந்து செவ்வாயும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக சொந்த மனையோகம், பூமிக்காரகன் செவ்வாய் என்ற காரணத்தினால் சொந்தமாக மனை வாங்கக்கூடிய அமைப்பும், சொந்தமாக விவசாய நிலங்கள் கூட சில பேருக்கு அமையக்கூடிய அமைப்பும், அதன் மூலமாக வாழ்வில் ஏற்றங்கள், உயர்வுகள், நல்ல முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாயானவர் நீச்சம் பெற்றோ பகை பெற்றோ பாவகரக சேர்க்கை பெற்றோ இருந்துவிட்டால் அவர்களுக்கு எவ்வளவுதான் வசதிகள் இருந்தாலும், எவ்வளவுதான் பணம், செல்வம், செல்வாக்கு இருந்தாலும் அவர்கள் பேரில் ஒரு சொந்த வீடு அமைவது, சொந்த மனை அமைவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. சில பேருக்கெல்லாம் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி செவ்வாய் பலகீனமாக இருந்தவங்களுக்கு நான்காம் பாவம் பலமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளாட்டுன்றாங்கல்ல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய வீடுகள் இருக்கும். அதில் ஒரு வீடு மட்டும் அவருக்கு வந்து சொந்தமாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. பொதுவாக மனயோகம் யாருக்கு அமைய வேண்டும் என பார்த்தால் மனயோகம் அமைவதற்கு செவ்வாயோடைய பலம் மிக மிக அவசியம். அடுத்து வீடு அமைவதற்கான யோகமானது ஒருவர் ஜாதகத்தில் நான்காம் வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்து நான்கில் சுபகிரகங்கள் அமையப்பட்டிருந்து சிறப்பாக அமையப்பட்டிருந்தால் கண்டிப்பாக சொந்த வீடு யோகம், வீடு மனை யோகம் அமைவது மட்டுமில்லாமல் அதனை அனுபவிக்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். நான்காம் அதிபதி கேந்திர திரிகோண ஸ்தானங்கள் அமைவது, நான்காம் அதிபதி கேந்திர திரிகோணாதிபதி சேர்க்கை பெறுவது, நான்காம் வீட்டை சுபகிரகங்கள் பார்வை செய்வது போன்ற அமைப்பெல்லாம் மிக சிறப்பான அமைப்பாகும். ஒருவரின் ஜாதகத்தில் நான்காம் அதிபதி பலகீனமாக இருந்துவிட்டால் அவர்களுக்கு சொந்த வீடு அமைவதற்கு சில தடங்கல்கள் ஏற்படும். வீடு மனை யோகத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் பல விஷயங்களை தெள்ள தெளிவாக விளக்க வேண்டியிருக்கிறது. சில கருத்துக்களை இன்று உங்களிடம் கூறியிருக்கிறேன். மீண்டும் நாளை காலை பேசுகின்ற போது மேலும் பல கருத்துக்களை உங்களிடம் முன்வைக்க உள்ளேன். தொடர்ந்து நிகழ்ச்சியினை பாருங்கள். நன்றி, வணக்கம்.